Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஷ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி. எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்கிறத யாராலும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட பயிற்சியை தான் பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். சனி பகவான் பாருங்க, நவம்பர் மாசம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் சதய நட்சத்திரம் நாலாம் பாதத்துல வக்ர நிவர்த்தி ஆகிறார். வக்ரனா வக்ரம்னா என்ன? ஸ்லோவா போறதாங்க வக்ரம். நம்ம நே வேகமா போறதுக்கும் மெதுவா போறதுக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருந்துச்சு. அப்ப இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் சனி பகவான் வக்ரமா இருக்கும்போது எல்லாத்துக்குமே ஒரு சில தடைகள், தாமதங்கள், மேடு பள்ளங்கள் இதெல்லாம் தாண்டி தான் வந்திருப்பாங்க. இப்ப நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இது என்ன மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாதுங்க. சனி பகவானுக்கு தான் சனீஸ்வர பகவானுங்கிற பட்டத்தையே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறா? இதுல நட்சத்திர பலனை அதுல நான் எடுக்கிறேன். சதயத்துல போனா என்ன பலனு? சதய நட்சத்திரத்துல தான் நான்காம் பாதம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். சதய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல மூணாம் பாதம் மட்டும் அவர் போவார். அது சனி பெயர்ச்சி தனியா நம்ம வீடியோ கொடுப்போம். இந்த காலகட்டத்துல எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறோம், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க எனக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப சனி பகவான் என்ன மாதிரியான ஒரு யோகத்தை இந்த நிவர்த்தி பயிற்சியில கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய ஒன்பதாவது ராசி தான் இந்த தனுசு ராசி. நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனை உள்ள நபர்கள் யாருன்னா தனுசு ராசிக்காரர் தான். எல்லாருமே பாருங்க, தனுசு ராசியில பிறந்துட்டா குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய பக்குவமான குணம் தனுசு ராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். தன்னம்பிக்கையோட விட மாட்டாங்க. தனுசு ராசியில தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரிய சிந்தனை இருக்கும். எல்லா விஷயத்திலும் நம்ம ஒரு விஷயத்தை அடையணுங்கிற சிந்தனை தனுசு ராசிகிட்ட கண்டிப்பா உண்டு.
அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். இந்த தயவு செய்து இது ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா நீங்க ராசி வந்து தனுசு ராசியா இருப்பீங்க. எல்லாருமே ஒரே லக்கணத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரத்துல பிறந்திருப்போம். அந்த நேரத்தை வச்சுதான் லக்ன புள்ளி எடுப்பாங்க. அந்த லக்ன புள்ளியில இருந்து ஒன்பது கிரகங்கள் இயங்கும். அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அது யோகமான பலனை அந்த காலகட்டம் வரும்போது, அந்த திசை புத்தி வரும்போது கண்டிப்பா அந்த பலனை கொடுக்கும். எது பலவீனமான காலமோ அந்த பலவீன காலத்தை கண்டிப்பா அவங்க சந்திச்சுதான் ஆகணும். அது பரிகாரங்கிறது பெருசா உள்ளதை சின்னதா குறைச்சிக்கலாம், அதான் பரிகாரங்கிறது. அதனாலதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோலும் கொடுத்துருப்பேன். தயவு செய்து எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு கரெக்டா மேட்ச் ஆகி வருதுங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. இது ஒரு பொதுவான பலனை மட்டும் கண்டிப்பா எடுத்துக்கோங்க. என்னுடைய கருத்து அதான். இப்ப தனுசு ராசியை பொறுத்தவரை சனி பகவான் உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போறார்? பொதுவாவே குருவும் சனியும் பகை கிரகம் தான், பகை கோள்கள் தான். எடுத்துக்கிட்டாவே பகை கோள்னு சொல்லுவாங்க. ஏன்னா சனியுடைய ரா வீட்டுலதான் போய் குரு பகவான் நீசமாகிறார், அது மகர ராசியில போய் நீசமாகவாரு. அப்ப பாருங்க, சனி பகவான் உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதினா ரெண்டாம் வீட்டு அதிபதி, மூன்றாம் வீட்டு அதிபதி. கோச்சாரத்துல ரெண்டுக்கும் மூணுக்கும் உடையவர். அப்ப இரண்டாம் இடங்கிறது என்ன? வருமானம். ஏன்னா இவர் ஒருத்தர் வருமானம் நல்லா இருக்கணும்னா சனி பகவான் மனசு வைக்கணும். கோச்சாரத்துல குடும்பம், வருமானம், இன்கம், பொருளாதாரம், இது எல்லாமே இரண்டாம் பாகம் தான். அப்ப ரெண்டாம் பாகம் நல்லா அனுகூலமா இருக்கணும். குடும்பம் நல்லா இருக்கணும்னா ரெண்டாம் பாகம் நல்லா இருக்கணும். உங்களுடைய பேச்சு நல்லா இருக்கணும், ரெண்டாம் பாகம் நல்லா இருக்கணும். சரி, அடுத்து பாருங்க மூன்றாம் வீடு. மூன்றாம் இடத்துல என்னென்ன இருக்குது? நம்மளுடைய முயற்சி. மூன்றாம் பாகத்துல என்ன இருக்குன்னா நம்முடைய முயற்சி, படிப்பு, கல்வி, இது எல்லாமே இந்த மூன்றாம் பாவம் தான். என்னது? படிப்பு, கல்வி எல்லாமே மூன்றாம் பாவம் தான். வெற்றி ஸ்தானம் சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு மூணாம் பாவம் நல்லா இருந்தாதான் எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே வெற்றி வரும்பாங்க. இதுக்கு அதிபதி யாருன்னா சனி பகவானா வர்றார். சகோதர உறவும்பாங்க. நம்முடைய சகோதர உறவு, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த மூன்றாம் பாவத்தை கண்டிப்பாக குறிக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இதுக்கெல்லாம் அதிபதி யார்? சனி பகவான். இவரை கண்டு பயப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன். ஏன்னா இவர் மாதிரி கொடுக்க முடியாது, இவர் மாதிரி கெடுக்கவும் முடியாது. என்னது? இவர் மாதிரி கொடுக்க முடியாது, இவரை மாதிரி கெடுக்கவும் முடியாது. சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்கவும் முடியாது. சனி புத்தி வந்துட்டா மேக்சிமம் சனி தசை உங்களுக்கு வராது. புத்தி வந்துட்டா பாருங்க, உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க. சனி புத்தி வந்துருச்சு, எதுவும் பெருசா பாதிச்சிருமோ அப்படின்னு எடுத்து பார்ப்பாங்க ஜாதகத்தை. ஏன்னா இவருக்கு அவன் பகைக்கிறவன்ல. இப்ப சனி பகவான் வந்தானா ஏதாச்சும் ஒரு கெட்ட பலன் கொடுத்துருவாரோ நிறைய பேர் பார்ப்பாங்க. ஒரு சில பேர் லக்னத்துல சனி பகவான் நல்லா வந்துட்டாங்கன்னா சனி புத்தி வந்த பிறகுதான் இவருக்கு வருமானமே நல்லா இருக்குங்க, குடும்பமே நல்லா இருக்கும். எல்லாரும் சொல்லுவாங்க தனுசு ராசிக்கு சனி பகவான் கெடுதல் செய்வாருன்னு. உங்க லக்கணத்தை பொறுத்தா முடிவு பண்ண முடியும். அதான் பொது பலன் நான் சொல்றேன். சில பேருக்கு சனி பகவான் அள்ளி கொடுத்துருவாரு, அவர் மாதிரி கொடுக்கவே முடியாது தனுசு ராசியை பொறுத்தவரை. சில பேருக்கு சுத்த அவுட் பண்ணிடுவார். இப்ப ஒண்ணும் கிடையாது. இப்ப ரெண்டாம் இடத்துல வக்ரமானார்னா பாருங்க, ரெண்டாம் இடம் சொல்றது ஒரு சில பேருக்கு சனி பகவான் நல்லா இருந்தா வருமானங்கள் சூப்பரா இருந்துருக்கும். படிப்பு, கல்வி, வருமானம், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம், இடம் சம்மந்தப்பட்ட, பூமி சம்மந்தப்பட்ட எல்லாமே பாருங்க சூப்பரா இருந்திருக்கும். டாப்பான ஒரு யோகத்தை பார்த்திருப்பாங்க. கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இதே சனி பகவான் மட்டும் சரியில்லாம இருக்கட்டும். நிறைய பேருக்கு பாருங்க கடன் பிரச்சனை வந்துச்சான் கேட்டு பாருங்களேன். தனுசு ராசிக்காரங்கள உங்களுக்கு கடன் இருக்கா, நோய் இருக்கா, பகை இருக்கா, எதிரி இருக்காங்களா கேட்டுக்கிறீங்கன்னா ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவாங்க. ஆமா இருக்குது, எனக்கு வருமானம் சரியா இல்லை, எதிர்பார்த்த வேலை ஃபர்ஸ்ட் நான் டாப்பான ஒரு வேலையில இருந்தேன், இப்ப நல்ல வேலை எனக்கு கிடைக்கல, என்ன வேலையை மாத்திட்டாங்க அப்படின்பா நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. படிப்பு கல்வி சரியா அமையல, தொழில் சரியாக இல்லை, அம்மாவுக்கு பிரச்சனை, உடம்புல பிரச்சனை, இதெல்லாம் நிறைய கம்ப்ளைண்ட். இடத்துல பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, மனைவி கிட்ட மன வருத்தம். நல்லா பாருங்க, மனைவி கிட்ட மன வருத்தம், நண்பர்கள்ட்ட மன வருத்தம், கணவன்கிட்ட வரும் மன வருத்தம், பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரு. நான் நல்லா சம்பாரிச்சு நல்ல பேரை சம்பாரிச்சு வச்சிருந்தேன், இப்ப என்னை யாருமே மதிக்கல அப்படிங்கிற சொல்ற வார்த்தை மாதிரி நிறைய பேர் தனுசு ராசியார் இருக்காங்க. கேட்டா சொல்லுவாங்க கண்டிப்பா பிரச்சனைக்கு மேல பிரச்சனையை அடுக்குவாங்க தனுசு ராசி. இனிமே அந்த பிரச்சனை இருக்குமானா கண்டிப்பாக இனிமே குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். வக்ரங்க ஒண்ணும் இல்லைங்க, பின்னோக்கி போறதுதான், ரிவர்ஸ்ல போறது, அடுத்து மெதுவா போறது. மெதுவா உங்களை அப்படியே வச்சிருந்தாரு, இப்ப எல்லாம் ஆக்டிவேஷன் பண்ணி விடுறாரு உங்களை. அப்ப இனிமே குடும்பத்துல வரல வருமானம் பொருளாதாரம் எப்படின்னா சூப்பரா இருக்கும். ஃபர்ஸ்ட் சனி பகவானா யாருங்க? உழைக்கக்கூடிய கிரகமே சனி பகவான் தாங்க. ஒரு மனிதனுக்கு சனி பகவான் நல்லா இருந்தாதான் கடுமையா உழைக்கக்கூடிய இயங்கக்கூடிய கிரகம் எதுவுமே சனி பகவான் தாங்க. இரும்புக்கு காரகர் சனி, அடுத்து நம்முடைய கால் பகுதிக்கு காரகர் சனி, சனி பகவானை சொல்லுவாங்க. எந்த கிரகத்துமே ஈஸ்வர பட்டம் கிடையாது, ஆனா இவருக்கு மட்டும் சனி ஈஸ்வர பகவான் சொல்லுவாங்க. நீதியான கிரகம், நேர் வழியில போகக்கூடிய கிரகம், அழுக்கு உடை, அழுக்கான இடம்லாம் சனி பகவானுடைய தொடர்பு கண்டிப்பா இருக்கும். இதெல்லாம் சனி பகவானுடைய தொடர்பு கண்டிப்பா உண்டு. அடுத்து கருப்பு உடை சம்பந்தப்பட்ட வேலையெல்லாம் பாருங்க, சனி பகவானுடைய தொடர்பு கண்டிப்பா வரும். இதுக்கெல்லாம் சனி பகவான் நல்லா இருக்கணும். ஒரு மனுஷனை இயக்கிறதே சனி பகவான் தான். இவரை கண்டு யாரும் பயப்படாதவங்களே இருக்க மாட்டாங்க. சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது, பல மொழியே உண்டு. அப்ப இந்த சனி பகவான் என்ன பலனை கொடுக்க போற? என்னைய பொறுத்தவரை இனிமே வருமானம் உங்களுக்கு தடைபடாது. ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்துட்டா பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கும். சூப்பரான ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுப்பார். ஏன்னா அவர் ஒன்பதாம் இடத்தை ஏழாம் பார்வையா பார்க்கிறார், அஞ்சாம் இடத்தை மூணாம் பார்வையா பார்க்கிறார். அப்ப பொருளாதார வருமானம் குடும்பத்துல நல்ல ஒரு அனுகூலங்கள் இந்த வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு எதிர்காலங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற வார்த்தையை நான் கண்டிப்பா சொல்லுவேன். படிப்பு, கல்வி, உத்தியோகம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே படிப்பு, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். பொருளாதாரம் கொஞ்சம் குடும்பத்துல ரொம்ப சேமிப்பு வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. நிறைய பேருக்கு இட பிரச்சனை, இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் இருக்காது. இடம் பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஒரு ஒரு முடிவுக்கு வரும். வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்கக்கூடிய யோகம்னா நிறைய பேர் தனுசு ராசிக்கு வரும். இது எல்லாமே சூப்பராக அழகா அமைச்சு கொடுக்கிறார். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் யாருக்குன்னா தனுசு ராசிகளுக்கு நூத்துக்கு நூறு பெர்சன்ட் கிடைச்சிரும். என்ன காரணம்னா ஒரே காரணம் தான். நான் காரணம் இல்லாம நான் சொல்லவே கிடையாது. யார் ஜாதகத்துல ராகு நல்லா இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இந்த இடம் சம்பந்தப்பட்ட கோர்ட்டு கேஸு, இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லா யோகமும் அமையும். ஏன்னா சதய நட்சத்திரத்தை தான் அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். ராகு உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால ஜாதகத்துல ராகு நல்லா இருந்துட்டா வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா அமையும். தனுஷை பொறுத்தவரை நிரந்தரமான உத்தியோகம் கிடைக்கும் பாருங்க டிசம்பர் இருபத்தி ஏழுக்கு அப்புறம். ஏன்னா ஆறாம் இடத்துல குரு, குருவுடைய சாரத்துல சனி பகவான். நான் சொல்றது டிசம்பர் இருபத்தி ஏழுக்கு அப்புறம் நல்லா உயர் பதவி, வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன், அனுகூலம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், பூர்வீகத்தில் உள்ள பிரச்சனை, வழக்கு எல்லாமே சூப்பரா தடை இல்லாம அமையும். காதல் திருமணமா இரண்டாவது திருமணம் ரெண்டு திருமணம் ஓகே ஆயிரும், பாத்துக்கோங்க. திருமணத்துல தடை இருக்காது. நான் பொதுவான சொல்றேன், திருமணத்துல தடை இருக்காது. ஜ உங்க ஜாதகத்துல தசாபதி இருந்தா மட்டும்தான் திருமணத்துல பிரச்சனை இருக்கும். தசாபதி நல்லா இருந்துட்டா அப்ப திருமணத்துல தடைகள் கிடையாது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், குழந்தை பாக்கியம் எல்லாமே சூப்பரா இருக்கும் இந்த காலகட்டத்துல.
அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு இனிமே எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்கிறார். கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும். படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், ஒரு உயர்ந்த இடத்துக்கு போறது, ஒரு ப்ரமோஷனான அனுகூலத்தை பார்க்கறது எல்லாமே உங்களுக்கு தேடி வருது. என்னைய பொறுத்தவரை சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்லாம் தொழில் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்ப கிடைக்குங்க உங்களுக்கு. ஏன்னா குருவுடைய பார்வையும் படுது, அதனால சொல்றேன். தொழில் பண்ணக்கூடிய நபர் ஜாதகத்தை தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைச்சிரும். அதே மாதிரி பாருங்க, பெருங்கொண்ட பணம், இன்கம், வருமானம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்போ வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்குறீங்கன்னா இந்த லாட்ரி யோகத்தை பத்தி கேட்பீங்கல்ல, அவங்களாம் கண்டிப்பா நூற்றுக்கு நூறு பர்சன்ட் லாட்ரி யோகங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா வெளிநாட்டு பன்னெண்டாம் இடத்தை இந்த சனி பகவான் பத்தாம் பார்வையை பார்க்கும் பொழுது வெளிநாட்டு உள்ளவங்களாம் வருமானத்தை அள்ளி கொடுத்துருவார். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா அந்த லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா நிறைய பேருக்கு அனுகூலம் அமையக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது. நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்கிறார். ப்ரொமோஷன் வருது, உத்தியோகத்துல உயர் பதவி வருது, எந்த தடைகளுமே கிடையாது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா வருது. நல்ல ஒரு மாற்றத்தை அழகா சூப்பரா பண்ணி கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் பாருங்க, இனிமே நல்லா இருக்கும். அரசாங்க தொடர்பு, அரசியல்வாதிகளாம் இனிமே நல்ல ஒரு எதிர்காலங்கள் என்னை பொறுத்தவரை தனுசு ராசியில இருக்கும். ஏன்னா நீங்க அந்தஸ்து கௌரவத்தோட வாழக்கூடிய நபர்கள். அதனால சொல்றேன், அரசியல் அரசியல்வாதிகள் அரசாங்க அரசியல் தொடர்புலாம் பாருங்க, சூப்பரான ஒரு யோகத்தை பார்க்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப பாருங்க, நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். பொதுவாக அவருடைய முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தன்மானத்தை விட மாட்டாங்க, தைரிய குணம் இருக்கும், எல்லா விஷயத்தையும் விடாம முயற்சி பண்ணுவாங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே பாருங்க, சூப்பரான ஒரு வெற்றி பாதையா வருது. மூலத்துல பிறந்தவங்களுக்கெல்லாம் தொழில், உத்தியோகம், உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகங்கள் வருது. உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்குது, தொழில் லாபத்தை குறையும், படிப்பு கல்வியில எல்லாம் ஒரு மாற்றம் வருது. இனிமே எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா அமையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. ஏன்னா இயற்கையான ஞான அறிவு, சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமா மாறக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. அடுத்து புராணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு அறிவான குணம், சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய நபர்கள், ரொம்ப நாகரிகமா இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த புராணத்துல பிறந்தவங்க தான். ஏன்னா ரொம்ப ஒரு குடும்பம், வேலை, உத்தியோகம், வருமானம் இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. நம்ம அந்த சொந்த காலம் நிக்கணுங்கிற அணிகிறதுக்கும் ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷன் வருது, உயர் பதவி கிடைக்குது, வருமானங்கள் நல்லா இருக்குது, வேலை உத்தியோகம் நல்லா இருக்கு, படிப்பு கல்வி நல்லா இருக்குது, அரசாங்க தொடர்பு, அரசு மூல அனுகூலங்கள் வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. மெயினாக அந்த ஃபேன்சி ஸ்டோர் வச்சக்கூடிய நபர்கள், இந்த அழகு சாதன பொருட்கள் பண்ணக்கூடிய நபர்கள், க கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறை, கமிஷன் சம்மந்தப்பட்ட துறை, ஆஹ் பெருங்கொண்ட பணம் பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு இந்த பூராடத்துல பிறந்தக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திராடத்துல பிறந்தவங்க இதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், எதுலையுமே நீதியான குணம், நேர்மையான குணம், பயங்கரமா புத்திசாலி குணம், டேலண்டான குணம் எல்லாமே பாருங்க இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. இதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. எது வந்தாலும் நம்ம பாத்துக்கலாம், நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் சிந்தனை கண்டிப்பா உத்திராடத்துல பிறந்தவங்க இருப்பீங்க. இனிமே வீட்டுல ஒரு சுபகாரியம் கண்டிப்பா நடக்க போகுதுங்க. வீட்டுல ஒரு சுபகாரியங்கள், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். வெளிநாடு போறது, வெளியூர் போகிறது, அரசாங்கம் மூலம் அனுகூலம், அரசியல் மூலம் அனுகூலங்கள், ஒரு தலைமை பொறுப்புக்கு போறது, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், மாமனார் மாமியார் உறவுகள் சந்தோஷம் எல்லாமே அனுகூலமா வர்றது, தொழில லாபத்தை பார்க்கறது, கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை வரக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே உங்களுக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப எல்லாமே உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வருது. உத்திராடத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை கண்டிப்பாக இப்ப உண்டு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி உத்திராடத்துல பிறந்தவங்க நல்ல டைம் அழ அழகா அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்லாம் பாருங்க, கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். எல்லாமே அழகா ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை கண்டிப்பா பார்க்க போறீங்க. இந்த சனி பகவான வக்ர நிவர்த்தி பயிற்சி தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு ராஜயோக பயிற்சியாகவே அமைகிறது.